dharmapuri அரசு மருத்துவமனையில் பிறந்த குழந்தையை பார்க்க பணம் கொடுக்காததால் மருத்துவமனை ஒப்பந்த காவலாளிகள் குழந்தையின் தந்தையை தாக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதுகுறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் விஜயகுமார் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் விஜயகுமார், இந்த தாக்குதலில் ஈடுபட்ட அந்த காவலாளி மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட இருக்கு, விவரங்கள்?
dharmapuri மாவட்டம் நல்லம்பள்ளி அருகே உள்ள பாளையம்புதூர் தொம்பக்கிராம்பட்டியைச் சேர்ந்தவர் சின்னசாமி. இவர் ஒரு கூலி தொழிலாளி. இவருடைய மனைவி கோதாவரி. இவர்களுக்கு ஏற்கனவே ஒரு பெண் குழந்தை உள்ளது. இந்த நிலையில் கோதாவரி இரண்டாவதாக கர்ப்பமுற்ற நிலையில் அவருக்கு இரண்டாவதாக பிரசவ வலி ஏற்பட்ட உடனே பாளையம்புதூர் அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் கடந்த 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை சேர்த்துள்ளனர். பின்பு அங்கிருந்து dharmapuri அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு பிரசவத்திற்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். அங்கு அவருக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. இந்த நிலையில் பெண் குழந்தையை பார்க்க சின்னசாமி தினமும் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு சென்றுள்ளனர். அப்பொழுது ஒப்பந்த காவலர்களாக அங்கு நியமிக்கப்பட்டவர்கள் அவரிடம் பணம் கொடுத்தால் மட்டுமே குழந்தையை பார்க்க முடியும் என்று கூறியுள்ளார்கள். தினமும் பணத்தை கொடுத்து கொடுத்தே பெண் குழந்தையை போய் பார்த்துள்ளனர். இன்று அவரது தாய் சின்னசாமி அவரது தாய் மற்றும் மற்றொரு குழந்தையுடன் சென்றுள்ளனர். அப்பொழுதும் பணம் கொடுத்தால்தான் உங்கள் உள்ளே விட முடியும் என்று அவர்கள் பணத்தை கேட்டு தொந்தரவு செய்ததில் இருவருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டு சின்னசாமியை ஒப்பந்த காவலர்கள் அடித்துள்ளனர். அப்பொழுது இருவரும் மாறி மாறி தாக்கிக் கொண்டனர். இதனை அறிந்து உடனடியாக சின்னசாமி போலீசில் புகார் செய்தார். போலீசார் அந்த ஒப்பந்த காவலர்களையும் அவரையும் அழைத்து சென்று தற்பொழுது விசாரணை நடத்தி வருகிறார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பொதுமக்களும் சமூக ஆர்வலர்களும் சின்னசாமி உறவினர்களும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி விஜயகுமார்.